நாட்டின் மூலப்பொருட்கள் மற்றும் ஆதார வளங்கள் குறித்த கண்காட்சியான ராமேட் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னும் கண்காட்சி வரும் பதினொன்றாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை கொடிசியா வளாகத்தில் நடைபெற உள்ளதாக தாமேட் கண்காட்சி தலைவர் சரவணகுமார் தெரிவித்துள்ளார். கோவை கொடிசியா தலைமை அலுவலகத்தில் இன்று ராமேட் இந்தியா கண்காட்சி குறித்த விளம்பர பலகை வெளியீட்டு விழா நடைபெற்றது. அப்போது கண்காட்சியின் விளம்பர பலகையை வெளியிட்ட ராமேட் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்காட்சியின் தலைவர் சரவணகுமார் கூறியதாவது: நாட்டின் மூலப்பொருட்கள் மற்றும் ஆதார வளங்கள் குறித்த முதன்மையான கண்காட்சியாக ராமேட் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னும் கண்காட்சியின் நான்காவது பதிப்பு கோவை கொடிசியா வளாகத்தில் வரும் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. கண்காட்சியில் தொழிற்சாலைகளுக்கான மூலப்பொருட்கள், மூலப்பொருட்களை கையாளும் உபகரணங்கள், கிடங்கு வசதி மற்றும் போக்குவரத்து உள்ளிட்ட தொழிற்சாலைகளுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. கண்காட்சியில் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களான குஜராத், கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா மற்றும் தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் தொழில் முனைவோர்கள் வருகை தர உள்ளார்கள். இதற்காக எழுபதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட உள்ளது. இதில் சுமார் எட்டாயிரம் முதல் பத்தாயிரம் பேர் தோராயமாக கலந்து கொள்வார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது எனவும், கண்காட்சியின் மூலமாக பெரும் தொழிற்சாலைகள், சிறு குறு நிறுவனங்கள், வேதிப்பொருட்கள் தொழிற்சாலைகள், மரப்பொருள் தொழிற்சாலைகள், எம்எஸ்எம்இ நிறுவன உரிமையாளர்கள், ஆட்டோமொபைல் தொழிற்சாலைகள், டூல்ஸ் உற்பத்தியாளர்கள், பிளாஸ்டிக் உதிரி பாக தொழிற்சாலைகள் என பல்வேறு வர்த்தக நிறுவனங்கள் பயன்பெறுவார்கள் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியின் பொழுது கொடிசியா தலைவர் கார்த்திகேயன், துணை செயலாளர் சஞ்சீவி குமார், ராமேட் இந்தியா கண்காட்சியின் துணைத் தலைவர் ஸ்ரீதர் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், நான் கார்த்திகேயன், பிரசிடென்ட் கொடிசியா. இப்போ கொடிசியா நடத்துகிற ராமேட் இந்தியா two thousand twenty five நாலாவது பதிப்பு வந்து நம்மளோட கொடிசியா ட்ரேட் ஃபேர் காம்ப்ளெக்ஸில் வந்து செப்டம்பர் லெவன்த்துலேருந்து தேர்ட்டீன்த் வரைக்கும் மூணு நாள் நடக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா மார்னிங் டென் ஏஎம்க்கு ஆரம்பித்து சிக்ஸ் பிஎம் வரைக்கும் நடக்குது. கோயம்புத்தூரில் இருக்கிற எம்எஸ்எம்இஸ் டார்கெட் பண்ணி என்னென்ன ரா மெட்டீரியல் ரிக்குவயர்மெண்ட்ஸ், அவங்களோட ஸ்டீலாக இருக்கட்டும், ஸ்டீலுன்னா அலுமினியம், சில்வர், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு எல்லாமே, அஹ், எல்லா ஸ்டீலுமே அதில் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து கெமிக்கல்ஸு, அதுக்கப்புறம் இப்போது இந்த ஃபேரில் புது இதாக வந்து நாங்கள் வந்து லாஜிஸ்டிக்ஸு, அப்புறம் ஃபாஸ்ட்னஸ், இதெல்லாமே நாங்கள் வந்து நியூவாக ஆட் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த ஃபேருக்கு வந்து மெயினாக வந்து என்னென்னா மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸுக்கு வந்து மேனுஃபேக்சரர்ஸ் ஆஃப் ரா மெட்டீரியல் கிட்ட இருந்து டைரெக்டாக ஒரு லிங்க் பண்ணணும். அண்டு ட்ரேடர்ஸும் நிறைய பேர் வந்திருக்காங்க. வெளியே ஸ்டேட்லேருந்து ஒரு அஞ்சு ஸ்டேட்லேருந்து ட்ரேடர்ஸும் வந்திருக்காங்க. அது வருஷம் வருஷம் எல்லாத்துக்கும் எக்ஸ்பென்சஸ் ஏறிட்டு இருக்கிற இடத்துல ரா மெட்டீரியல் விலை கம்மியாக வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மார்ஜின் இருக்கும், எக்ஸ்ட்ரா மார்ஜின். அதுக்காக வந்து இந்த ஃபேரை எய்ம் பண்ணி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஸ்டால்ஸ் பக்கம் இருக்குது. இது கோயம்புத்தூர் எம்எஸ்எம்இஸ் வந்து மிஸ் பண்ணிட வேண்டாம். ஏன்னா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம கடை ஒவ்வொரு கடையாக போய் தேட வேண்டியதில்லை, எல்லாமே ஒரே இடத்துல நாங்கள் கொண்டு வந்து வச்சுருக்கோம். நாலாவது பதிப்பு இது. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து நிறையா எக்ஸிபிட்டர்ஸும் கேட்டாங்க, எங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது, இந்த எம்எஸ்எம்இஸ் ரீச் நல்லா இருக்குது. அதே மாதிரி எங்களோட அஹ், இவங்களும் எம்எஸ்எம்இஸும் கேட்டாங்க, நீங்கள் இந்த மாதிரி ஒரு ராமேட் வந்து வருஷ வருஷமே பண்ணுங்க, ஏன்னா இந்த ரிக்குவயர்மெண்ட் எங்களுக்கு இயர்லி ரிக்குவயர்மெண்ட், நீங்கள் வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்த வேண்டியதில்லை. அதனால இந்த வருஷம் நாங்கள் ஃபோர்த் எடிஷனை வந்து இயர்லியாகவே கொண்டு வந்துட்டோம். ஸோ இன்னும் வந்து நிறையா எம்எஸ்எம்இஸ் பயனடையணும்னு நான் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். இதை விசிட் பண்ணி eleventh to thirteen September morning ten to six P M entry ஃப்ரீங்க. வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு எம்எஸ்எம்இஸோட விசிட்டிங் கார்டு கொண்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு விசிட் பண்ணி அவங்களுக்கு பெனிஃபிட் அடைஞ்சிக்கலாம்.